வணக்கம். I am Doctor Gandhi GKNM, Integrated Outpatient Centre, Coimbatore. சரி, எல்லாத்துக்குமே ஒரு தலைவலி இருக்குது. அது எந்த தலைவலி வேணால் இருக்கலாம். அதை சால்வ் பண்ணுறது எப்படி? ஓகே, ஒன்றுமே இல்லைங்க. நான் அப்படியே பின்னாடி திரும்பி காமிக்கிறேன், சரிங்களா? பின்னாடி காதுக்கு பின்னாடி ரெண்டு புள்ளிகள் இருக்குது. இந்த இடத்துல தோடு மாற்ற இடத்துக்கு அப்படி பின்னாடி போனீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும், சரிங்களா? இங்க பாருங்க, இதை இப்படி லாக் பண்ணிட்டு அந்த பள்ளத்தில் என்ன பண்ணுறேன், ஆன்டி கிளாக் வைஸாகவும் கிளாக் வைஸாகவும் சுற்றுறேன். இல்லை, இப்படியே வரேன், ஒன்று பண்ணுறேன், இன்னொன்று பண்ணுறேன். எங்கேயாவது பெயின் ஆகுதான்னு பார்த்து அதை அமுத்தி, கட்டவரலால் அமுத்தி என்ன பண்ணுறேன், மேலே கீழே என்ன பண்ணுறேன், சரியா? இப்படி பண்ணுறேன். இந்த இடத்துல வலி இருந்தால் அவங்களுக்கு தலைவலி வரும், மைக்ரைன் தலைவலி வரும், தலைக்கு எனர்ஜி கிடைக்காது, டிப்ரெஷன் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஃபுல் இருக்கும், வேலை செய்ய முடியாது, இரிட்டேட் இருக்கும். இதை ரெகுலராகவே அமுத்தி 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 என்ன பண்ணுவோம், எடுத்துரும். இந்த புள்ளிங்க இப்படியும் பண்ணலாம், இந்த விரல் லாக் பண்ணி இப்படியும் கூட பண்ணலாம். ஆனால் இந்த இடத்துல வலி இருக்கக்கூடாது. சுற்றி எடுத்துரும். மெதுவாக எடுங்க, சரிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் எடுங்க, நாளைக்கு கொஞ்சம் எடுங்க, நாளைக்கு கொஞ்சம் எடுங்க. ஆனால் இந்த இடத்துல வலி இந்த பள்ளத்துக்கு இருக்கக்கூடாது, சரியா? அப்போ தலைவலி போயிடும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கண்ணு பார்த்தா விஷயம் நல்லாயிருக்கும். ஒரு அற்புதமான புள்ளி. டைஜஷன் நடக்கும், கேஸ்ட்ரிக் போயிடும், அற்புதமான வர்மம். வணக்கம்.